சொன்னால் யார் இரத்த உறவுகள், இது வந்து கூடுதலாக பேசப்படாத ஒரு அம்சம். யார் இரத்த உறவுகள் என்பதனால ஒவ்வொருத்தரும் இப்போ ஒவ்வொரு விளக்கம் நினைச்சுக்கிறாங்க. எங்களோட மக்களுடைய இயல்பான பழக்கம் என்னென்னா சொல்ல வச்சு விளக்கத்தை கொடுத்துடுறது. நம்ம சொல்லிருக்கோமா, அதுக்கு நம்ம தப்சீர் உருவாக்கி சட்டத்தை உருவாக்கி முடிவும் எடுத்தாச்சு. இரத்த உறவுகள் அப்படின்னா ரத்தத்தோட யாரெல்லாம் சம்மந்தப்படுறாங்களோ அதனால் அவங்க சொல்ல வச்சு விளக்கம் எடுத்து முடிவும் எடுத்துடுறாங்க. ஆனால் இரத்த உறவுகள் என்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வரைவிலக்கணம் சொல்லி இருக்கிறான்னு பார்த்தா குர்ஆன்ல இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக இரத்த உறவு கண்டா இவர்கள் தான் என்று வரைவிலக்கணம் சொல்லியிருக்கிறான்னு பார்த்தால் இல்லை. அப்ப இதை எப்படி எடுத்துக்கொள்ளணும்? தாய்க்கு குர்ஆன் ஹதீஸ்லேயும் வரைவிலக்கணம் இருக்குதா? இல்லை. தாய்க்கு குர்ஆன் ஹதீஸ்ல வரைவிலக்கணம் இல்லை. ஆனா அல்லாஹ் தஆலா உணர்த்தி இருக்கிறான். தாயண்டா யாரண்டு உணர்த்தி இருக்கிறான். எப்படி? மனைவிமார்களோட சண்டை வர நேரத்தில் அன்றைக்கு ஒரு பழக்கம் இருந்தது, என்ன? நீ எனது தாயின் முதுகை போன்றவள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எனது தாயின் முதுகை போன்ற அல்லது எனது தாயை போன்றவள் அப்படின்னா என்ன நடந்துரும்? அது கிட்டத்தட்ட விவாகரத்துக்கு ஒத்தது. கிட்டத்தட்ட விவாகரத்தில் அவங்க. ஆனால் அதை ஒதுக்கி மனைவியாகவும் இருப்பா, ஆனால் வாழவும் மாட்டாங்க. மனைவியாக இருப்பா, வாழவும் மாட்டா. தாயை போலன்னு சொன்னா எப்படி வாழ்றது? வாழவும் முடியாது. அதுக்கு லிஹார் என்று சொல்வார்கள். அதுக்கு லிஹார் என்று சொல்லி கது சமி அல்லாஹு என்று சூரா இறங்கியதுக்கான பின்னணி அதுதான், லிஹார் என்று சொல்வார்கள். அல்லாஹ் அப்போ ஒரு வசனம் இறக்கி சொல்ற, இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாஹி வலதினஹும், அவர்களுடைய தாய்மார்கள் என்றால் அவர்களை பெற்றவர்கள் தான் என்று உணர்த்தினான். இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாஹி வலதினஹும், யார் பெற்றெடுத்தார்களோ அவர்கள் தான் தாய்மார்கள். நீங்க தாய் என்று சொல்றதுனால யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, தாயாக மாட்டாங்க. அல்லாஹ் உணர்த்தினான். இந்த மாதிரி உணர்த்தலே தவிர உறவுகள்ல இவர் தான் தங்கச்சி என்றால் வரைவிலக்கணம் வராது. தாத்தா என்று சொன்னா என்ன, வரைவிலக்கணம் வராது. உம்மா என்று சொன்னா வராது. அதே மாதிரி இரத்த உறவுகள் என்றாலும் வரைவிலக்கணம் என்ன செய்யாது, வராது. நம்ம அதை எப்படி புரிந்து கொள்வது என்பதில் ஒரு பெரிய கருத்து முரண்பாடு அறிஞர்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் பொதுவாக மார்க்க ரீதியான வரைவிலக்கணங்கள் வராத இடங்கள் எல்லாம் நாங்கள் எப்படி புரிந்து கொள்ளணும் தெரியுமா? எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? ஏனென்றால் இது புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் என்னன்னு சொல்றேன் கேளுங்க. முறிச்சா என்ன தண்டனை, சேர்ந்தா என்ன நன்மை என்பது இதுல இருக்குது. சாதாரண ஒரு ஆளோட பகைக்கிறதும் இந்த மாதிரி முறிச்சா கடும் தண்டனை வரக்கூடிய இடத்துல பகைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப இரத்த உறவு யாருன்னு நாங்க பித்தபத் தெரிஞ்சிருக்கணும், வரைவிலக்கணத்தோட என்ன செஞ்சிருக்கணும், அந்த அடிப்படையை தெரிஞ்சு இல்லை என்று சொன்னால் நம்ம பெரியோர் பாவத்தை என்ன செய்வோம், விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதரர்களே, ரஹிம் அப்படி என்று சொன்னால் நம்ம வந்து என்னது இரத்த, அதாவது இந்த கர்ப்பப்பைக்கு சொல்லுவோம் ரஹம். ரஹ்மன்றதுக்கு இதே கர்ப்பப்பை. அப்ப கர்ப்பத்துக்கு சொல்ற ரஹ்மன்னு சொல்லி, அதனால இந்த இடத்துல இருந்து தான் இந்த ரஹிம் அர்ஹாம் என்ற சொற்கள் என்ன செய்கின்றன, பயன்படுத்தப்படுகின்றன. ரஹிம என்று சொன்னால் இரக்கம் காட்டினான், ரஹ்மான் என்றால் இரக்கம் உள்ளவன், ரஹீம் என்றால் இரக்கம் உள்ளவன், இதுல இரு ரஹ்மத் என்றால் அருள். இதுல இருந்தான் குர்ஆன்ல அர்ஹாம் என்ற சொல் என்ன செய்கிறது, பயன்படுத்தப்படுகிறது. எனவே மொழியியல் ரீதியாக ஒரு ஒரு அளவுக்கு வரைவிலக்கணம் எடுப்பதாக இருந்தால் யார் இதே போன்று ஒரு இடத்தில் சம்பந்தப்படுகிறார்களோ, இந்த மாதிரி ஒரே கர்ப்பத்தின் மூலம் சம்பந்தப்படுகின்றவர்கள் இருக்கிறார்களே, இவர்களை என்ன செய்யலாம், இரத்த உறவுகள் அப்படி என்று சொல்லி எடுக்கலாம். மற்றபடி வெளியே போய் எடுத்தோம் என்று சொன்னால் இது எங்க போகும்? நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் என்ன செய்யலாம், போகலாம். உறவுகள் அடிப்படையில் எடுத்தோம் என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் போகலாம். அதனால முத்தஃபகுன் அலைஹியாக அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடு இல்லாத செக்ஷனாக இருந்து கொண்டு வருவது எது தெரியுமா? நமது தந்தை, நமது தாய். கருத்து முரண்பாடே இதுல இல்லை. அவர்கள் இரத்த உறவுகள் என்பதில், உலூர் அர்ஹாம் என்பதில் கருத்து முரண்பாடே இல்லை. இதுல உம்மா வாப்பா என்பது வேறு. இவ அருகிலேயே முதலாவது முற்படுத்தப்பட வேண்டிய விஷயங்கள். குர்ஆனும் சுன்னாவும் என்ன செய்யும் தாய் தந்தையை வேறாக்கி தான் சொல்லும். தாய் தந்தை வேறு, இரத்த உறவுகள் என்பது வேறு. அதுக்கு பின்னால என்ன மற்றவைகளை சொல்லிக்கொண்டு போவோம். ஆனால் நமது ஓர்டருக்கு சொல்றதாக இருந்தால் தாய் தந்தை என்கின்ற அம்சத்தோடு யார் யாரு, தாயோடு சம்பந்தப்பட்டவர்கள், தந்தையோடு சம்பந்தப்பட்டவர்கள். எப்படி? தாயுடைய சகோதரிகள் சகோதரர்கள், தந்தையுடைய சகோதரர்கள் சகோதரிகள், நமது தாயுடைய நமது தந்தையுடைய தாய்மார்கள் தந்தையர்கள், அதாவது மேலே பாட்டனார்கள். அவங்க எவ்வளவு தூரம் போனாலும் சரி, அவர்கள் எவ்வளவு தூரம் அப்படின்னா முதலாவது பாட்டனார், இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது, எவ்வளவு தூரம் போனாலும் அவர்கள் யாரெல்லாம் இந்த இரத்த உறவு என்றதுக்குள்ள தான் வருவார்கள். அவர்களது பிள்ளைகள் அல்ல அவர்கள். அப்போ முதலாவது புரிஞ்சுக்கொள்ளணும், தாய் தந்தை என்பது நம்ம மூலம் ஜாயின் பண்ணக்கூடிய அர்ஹாம் எல்லாவற்றையும் ஜாயின் பண்ணக்கூடிய இடம் அதுதான் தாயும் தந்தையும். தாய் தந்தை என்பதனால தான் உலுல் அர்ஹாம் என்ன செய்கிறது, உருவாகிறது. தாய் தந்தை என்ற இடத்துல இருந்து தான் உலுல் அர்ஹாம் என்பதை உருவாகிறது. இப்ப தாய் தந்தையுடைய தந்தை பெற்றோர்கள், அது அதை இன்னும் அளவு என்று சொல்வார்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களுடைய பெற்றோர்கள் என்று போவது ஒரு பக்கம். இங்கே எடுத்துக்கொண்டு நமது பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் என்று போகிறது இன்னொரு பக்கம். சகோதரர்கள் சகோதரிகள், அதோடு சேர்த்து தாயுடைய சகோதரர்கள் சகோதரிகள், தந்தையுடைய சகோதரர்கள் சகோதரிகள். விளங்கிட்டா ஒரு பிளஸ் மாதிரி என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். பிளஸ் மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அதாவது இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் எல்லோரும் யாரு, இரத்த உறவுகளுக்குள் வருவார்கள் என்பதில் எந்த விதமான கருத்து முரண்பாடும் இல்லை. கருத்து முரண்பாடு எங்க இருக்கிறது தெரியுமா? நமது தாயுடைய சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகள், தந்தையுடைய சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகளும் இரத்த உறவுகளுக்குள் வருவார்களா? இங்கதான் உலுல் அர்ஹாமுக்குள் இவர்கள் வருவார்களா இல்லையா என்று ஒரு கருத்து முரண்பாடு இருக்கிறது. ஆனா உடன்பாடான விஷயம் என்ன, இதுதான். தாய் தந்தைக்கு மேலுள்ள அதாவது பாட்டனார்கள், அவர்களுடைய பாட்டனார்கள், அதே போல தாய் தந்தை இவர்களுடைய சகோதர சகோதரிகள், நமது சகோதர சகோதரிகள், இவர்களெல்லாம் அதுல வருவாங்க இடத்துல சந்தேகம் இல்லை. ஆனால் தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகள், இவர்கள் நம்ம மச்சான் என்று சொல்லிக் கொள்வோமே, மதனி என்று சொல்லி, இந்த மாதிரி உள்ளவர்கள் இந்த இரத்த உறவுகளுக்குள்ள வருவார்களா? ஆனால் அல்லாஹு ஆலம், அதற்கு அடுத்த நபர்கள் வருவார்களோ இல்லையோ, இவர்கள் அதாவது இதற்கு மேலே ஒருவர் வருவார்களாக இருந்தால் முதலாம் வாரம் அவங்க தான். இதற்கு மேலே ஒருவர் வருவாராக இருந்தால் முதலாவது வர தகுதியானவர்களும் வரக்கூடியவர்களும் யார்? நமது தாய் தந்தையருடைய சகோதர சகோதரர்களுடைய பிள்ளைகள் தான் முதலாவது வந்துருவாங்க. அதுக்கு அடுத்ததாக வாரதாக இருந்தால். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஹதீதுகள்ல தர்மங்களுக்கு ஏவிய நேரங்களில் இந்த மாதிரி ஏழாவது பாட்டானாருடைய பிள்ளை வழியாக வந்தவர்களும் உறவுகளில் சேர்ந்த ஹதீசுகள் சிலது இருக்குது. எத்தனை பாட்டனார்? ஏழாவது பாட்டனாருடைய பிள்ளைகள். உங்களுக்கு தெரியும், அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர் வந்து என்ன, ஒரு ஒரு தோட்டத்தை என்ன செய்றாரு? ஒரு மிகப்பெரிய ஒரு தோட்டத்தை, என்ன தோட்டம்? பைருஹா தோட்டத்தை என்னது அவர்கள் தர்மம் செய்தார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது கடைசியில் என்ன வருதுன்னு சொன்னா, இவர் தர்மம் செஞ்சிட்டாரு, ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யல, அதை வந்து நீங்க வந்து உங்களோட சொந்தங்களுக்கு மத்தியில் பங்கு வைங்கன்னு சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் தர்மம் செஞ்சிட்டாரு, அவர் கொடுக்க வந்துட்டாரு, ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோட உறவுகளுக்கு மத்தியில் பங்கு வையுங்கள். பங்கு வைக்கும் சொன்ன நேரத்தில் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உபை இப்னு கஅப் அவர்களுக்கும் அது போன்றவர்களுக்கு என்ன செய்தாரு, ஒரு பங்கு வைத்தார்னு வருது. இவர் எப்படி ஹஸ்ஸான் இப்னு சாபித் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்களும் இந்த அதாவது தல்ஹா ரலியல்லாஹு அபூ தல்ஹாவோடு எப்படி சொந்தமாகறாங்க, எப்படி சொந்தமாகறாங்க? ஏழாவது பாட்டனார் வழியா தான் என்ன செய்றாங்க, உறவினர்கள் என்ற பட்டியலுக்குள்ள வராங்க. எத்தனாவது பாட்டனார் வழியா? ஏழாவது பாட்டனாருக்கு போய் அந்த பிள்ளை வழியாக வந்து தான் என்ன செய்கிறது, சொந்தங்களாக அவர்கள் மாறுகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான அம்சம் இது அர்ஹாமுக்குள்ள வரும்னு சொல்ல இயலாது. ஏன்னா அவர் உறவினர்களுக்கு பங்கு வரைக்கும் இவங்களை உறவினர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் யாரை என்ன செய்யலாம், உறவுதான், தூரமாகினாலும் உறவுதான். இங்க கருத்து முரண்பாடு அதல்ல, கட்டாயமாக நுழைவு நுழைந்தே ஆவார்கள். அவர்களை பகைத்தால் எங்களுக்கு தண்டனை, அவர்களோடு உறவு பாராட்டட்டு விட்டால் எங்களுக்கு என்னது மறுமையில் அதுக்கு பெரிய தண்டனை உண்டு, அவர்களுக்குரிய சேர்ந்து நடந்தால் அவர்களுக்கு இந்த கூலி என்னது உண்டு என்று சொல்லப்படக்கூடியவர்கள் யார் என்பதுதான் இங்க பிரச்சனை. உறவினர்களுக்கு என்று சொல்ற நேரத்தில் எல்லாரும் என்ன செய்வார்கள், வருவார்கள். நமக்கெல்லாம் எந்த அளவுக்கு தூரமாக இருந்தாலும் நம்ம இணையக்கூடிய ஒரு வழி இருந்தால் அனைவரும் என்ன செய்வார்கள், வருவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையில் நாங்க சுருக்கமாக விளங்கிக் கொள்ள வேண்டும், இவர்கள் தான் எங்கள் பெற்றோர்கள் வழியாக அவர்களுடைய பாட்டனார்கள், அதாவது எமது பாட்டனார்கள், அவருடைய தந்தை தாய்மார்கள், எங்களை தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகள், அதே போன்று எமது சகோதர சகோதரிகள், இவர்கள் எல்லோரும் இதில் என்ன செய்வார்கள், வருவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக நாம புரிந்து கொள்ள வேண்டிய இதுல வந்து நான்காவது அம்சம் என்னன்னு சொன்னால், சேர்ந்து நடத்தல் என்றால் என்ன? எங்க நிறைய பேருக்கு சேர்ந்து நடத்தல் என்று சொன்ன உடனே முதலாம் ஞாபகம் வருது பணம். நம்ம எல்லாருக்கும் எப்படி கொடுக்கிறது அப்படின்றதான் முதலாம் என்ன செய்யும், சேர்ந்து நடத்தல்லையும் முதலாம் ஞாபகம் அதுதான், சேர்ந்து நடத்தல். சரி, இப்போ ஒரு கேள்வி, உலுல் அர்ஹாமுக்குள்ள மனைவி வருவாரா வர மாட்டாங்களா? இரத்த உறவுகளுக்குள் மனைவி வருவார்களா வரமாட்டார்களா?
வரமாட்டாங்க. விவாகரத்து செஞ்சா அதோட இரத்த உறவு என்றது கலட்டி விட இயலாது. விளங்கிட்டா? விவாகரத்தோட முடியாது. கணவனுக்கு மனைவியும் வரமாட்டா, மனைவிக்கு கணவனும் இரத்த உறவுக்குள்ள வரமாட்டாங்க. எனவே செலவழிச்சா அது இரத்த உறவுன்னு அர்த்தம் அல்ல. நம்ம செலவழிக்க கடமையானவர்கள் எல்லாம் இரத்த உறவுன்னு அர்த்தம் அல்ல. நம்ம செலவழிக்கிறதிலே அதிகமாக திருமணத்துக்கு பின்னால் நம்ம யாருக்கு செலவழிப்போம்? மனைவிக்கு, நமது பிள்ளைகளுக்கு, நம்ம மனைவி இருக்குன்னா. அப்போ அவர்களை இரத்த உறவுல முதலாக வரணும். எங்க வரணும்? முதலாவது. எனவே செலவழித்தல் என்ற அடிப்படையில் அல்ல இரத்த உறவுகள், அது பிறப்பு உறவு என்கின்ற அடிப்படையில் வருது. அன்புள்ள சகோதரர்களே, எனவே சிலா சேர்ந்து நடத்தல் என்பது வெறும் செலவழித்தலை குறிக்காது. எதை எதையெல்லாம் குறிக்கும் என்று சொன்னால், அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் அன்பை எது எது எல்லாம் வளர்க்குமோ அதான் சிலா. எதெல்லாம் உங்களுக்கும் அவர்களுக்கிடையில் உறவை வளர்க்குமோ, எதெல்லாம் அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் பகமையை உண்டாக்காதோ, இது எல்லா விஷயங்களையும் நீங்கள் கடைபிடிப்பது, உங்களால் முடிந்த அளவுக்கு கடைபிடிப்பது தான் சிலத்துல் அர்ஹாம், இரத்த உறவுகளை சேர்ந்து நடத்தல் என்பது. சிலர் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், உதாரணத்துக்கு நான் விளங்கப்படுத்துகிறேன். இரத்த உறவுகள் என்ற அடிப்படையில் சொன்ன உடனே நம்ம என்ன நினைப்போம்னா, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தாய் நல்லா கவனிக்கிறோம், தந்தையை நல்ல முறையில் கவனிக்கிறோம், சகோதர சகோதரிகளை கவனிக்கிறோம், எனவே இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறோம். நிறைய பேர் இரத்த உறவுகளை முறித்து நடக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரம் தாயுடைய சகோதரிகளோட தொடர்பே இல்லை. வர்ற கணக்கில் தாயுடைய சகோதரர்களோட தொடர்பே இல்லை, தந்தையுடைய சகோதரிகளோடு தொடர்பே இல்லை, தந்தையுடைய சகோதரர்களோடு தொடர்பே இல்லை. இவர்கள் அந்த இரத்த உறவை பேணி நடக்கவில்லை. அதான் உண்மை. அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தஅல்லமு மின் அன்சாபிக்கும் மா தஸிலூன பிஹி அர்ஹாமக்கும். உங்களது பரம்பரைகளில் உங்கள் பரம்பரைகளை கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் அவர்களோடு சேர்ந்து நடப்பதற்காக. ஹதீஸ் என்ன? தஅல்லமு மின் அன்சாபிக்கும், உங்களது நசபுகளை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். மா தசிலூன பிஹி அர்ஹாமக்கும், உங்களது உறவுகளை நீங்கள் சேர்ந்து நடந்து கொள்வதற்காக. யாரு பெரியம்மான்னு தெரிஞ்சு வச்சுக்கங்கன்றான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரு பெரியம்மான்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு சேர்ந்து நடக்கலாம். யார் நமது சாட்சி மாமி என்றதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு சேர்ந்து நடக்கலாம். இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, பெரியம்மா எத்தனை பெரியம்மான்னு தெரியாது, விளங்கிட்டா? எத்தனை மாமின்னு தெரியாது, நமது சாட்சி யாருன்னு தெரியாது. அப்படியே எத்தனை பேர் இருக்கிறா. தந்தையே விட்டிருப்பார், அந்த உறவை என்ன செஞ்சிருப்பாரு, தந்தையே விட்டிருப்பார் அல்லது தாயே விட்டிருப்பாங்க. இவர்களுக்கெல்லாம் செலவழிக்கணும் என்ற கடமை இஸ்லாம் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. செலவழிக்கணும் என்ற கடமை, அவர்களுக்கு கொடுங்க என்று சொல்ற கடமை, சொத்துக்களை பங்கு அதை சொல்லலை. எதை இஸ்லாம் சொல்லுகிறது தெரியுமா? அவர்களோடு அன்போடு இருக்கு, உங்களோட உங்களுக்கு அவர்களுக்கு இடையில உறவு வளர வேண்டும். சுபஹானல்லாஹ், இந்த ஏற்பாடு இருக்கிறதே, இது நேரடியாக இஸ்லாம் உறவு முறை பாதுகாப்பதற்கான வைத்த ஏற்பாடு. இல்லை என்று வெய்யுங்கள், இன்றைக்கு உலகம் எப்படி கனெக்ட் ஆகும் தெரியுமா? காலம் போக போக எப்படி யாருக்கு செலவுல தேவை இருக்குதோ அவங்க மட்டும்தான் சேர்ந்து கொள்வாங்க, அவர்கள் மட்டும்தான் சேர்ந்து கொள்வார்கள். இன்றைக்கே நம்ம பல குடும்பங்களில் பார்க்கிறோம், கணவன் மனைவியுடைய உறவு, மனைவி அமைதியான மனைவியாக இருப்பான். ஐம்பத்தைந்து வயதுக்கு பிறகு மனைவியோட பேச்சை பார்த்தா இவள் இப்படியெல்லாம் இருக்கவில்லையே அப்படின்னு நினைக்கிறளவுல மனைவி கணவனுக்கு என்ன செய்வா, திருப்பி பேசக்கூடியவர் ஆகிறான். ஏன்? இப்ப இவன்ட்ட செலவு பொறுப்பெல்லாம் யாருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிக்குது? மகன் செலவழிக்கிறான் இப்ப. அதனால இவர் வாசல்ல இருந்து ஒரு ஒரு புறமா இருக்க வேண்டியதுதான். மிச்சம் சத்தம் போட்டான்னா நீங்களா இப்ப செலவழிக்கிறீங்கன்னு கேட்கிற லெவல் என்றைக்கு வருகிறதோ அன்றையிலிருந்து மனைவி எப்படி மாறிடுறா? எல்லோரும் சொல்லல, பெரும்பாலான இடங்கள் அல்லது சில இடங்கள்ல எப்படி என்ன செஞ்சிடறாங்க, மாறிடுறாங்க. எப்படி அந்த இனி இவர் பொறுப்பில்லை, இனி இவர் இப்ப சுமை. யாரு இந்த எவர் இந்த குடும்பத்தை பார்த்து வளர்த்து ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தாரோ அவர் என்ன சுமையாகி விட்டார். இனி அந்த மனைவியுடைய பேச்சு எப்படி இருக்கும் அந்த லெவல்ல? ஏன்னா இப்ப தெரியும் இவரால் ஒன்றும் செய்யலான்னு தெரியும், தரமாட்டேன்னு சொல்ல இயலாது. அதான் அஞ்சு மகன் இருக்கிறான், அஞ்சு பேர் தந்துருவான், பத்து பேர் இருக்கிறாங்க, பத்து பேர் என்ன செஞ்சிருவான், தந்துருவான் என்று சொல்ற அந்த மனப்பதிவு வந்த நேரத்திலிருந்து பேச ஆரம்பிப்பார்கள். அப்ப இவர்களுக்கு இடையில இந்த இந்த பேச்சின்மையை இந்த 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 மாதிரியான நிலைமை வைத்துக் கொண்டிருந்தது எது? அந்த பொருளாதார செலவு என்கின்றது. பேச வைத்தது எது? இது. அதுக்கான அவர் ரெண்டு பேருக்கும் உறவில்லைன்னு அர்த்தம் அல்ல. ஆனா அதை மெயின்டைன் பண்ணி வந்ததுக்கான காரணம் எது? இது. இதுவல்ல இரத்த உறவுகளை கனெக்ட் பண்ண வேண்டிய விஷயம். அவர்களுடைய பிறப்பும் அவர்களுடைய உறவும் அவர்கள் சேர்ந்து வளர்ந்ததும் இதுதான். அன்புள்ள சகோதரர்களே, நினைச்சு பாருங்க, நம்ம எந்த இடத்திலிருந்து வெளிப்பட்டிருக்கிறோம்? இன்றைக்கு நம்ம உலகத்துல எந்த இடத்துல இருக்கலாம், எப்படிப்பட்ட மனிதராக இருக்கலாம், எவ்வளவு பெரிய தகுதியிலே இருக்கலாம். ஆனால் ஒரே வீட்டில் வாழ்ந்து, ஒரே வீட்டில் சண்டை பிடித்து, ஒரே வீட்டில் கஷ்டங்களை சுமந்து, ஒரே வீட்டில் சரிசமனாக போராட்டங்களை நடத்தி, யாரோ ஒருவருடைய உழைப்பு, ஒத்தம் படிச்சு படிப்பதற்காக வேண்டி ஒரு தம்பியுடைய ஒரு அண்ணனுடைய உழைப்பு தான் நம்மளை இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அது எதற்காக வேண்டி அவன் உழைச்சான்? எதிர்காலத்தை நினைச்சல்ல, இரத்த உறவும் பந்தமும் தான் அந்த உழைப்புக்கான காரணம், வேற எதுவும் அல்ல. அவர்களுக்கு இடையிலிருந்து அந்த தொடர்பு தான் காரணம். ஒரு எட்டு பத்து பேர் இருப்பாங்க ஒரு குடும்பத்துல வைங்க, அதுல ஒரு ரெண்டு பேர் என்ன செய்வான், பதினாலு வயதுல வேலைக்கு போயிடுவான், பதினாறு வயதுல வேலைக்கு போயிடுவான். எதற்காக வேண்டி? எனது குடும்பம் கஷ்டப்படுது. ஆனா அவனுக்கு நிச்சயமாக தெரியும், நான் திருமணம் முடிப்பேன், எனக்கு குழந்தைகள் கிடைக்கும், நான் ஒரு நிலம் வாங்கணும், நான் வாழணும் என்று தெரியும். ஆனா அவனது இந்த உழைப்புக்கான காரணம் அது அல்ல. எனது தங்கை திருமணம் முடிக்க வேண்டும், எனது தங்கை திருமணம் முடிக்க வேண்டும், எனது தாத்தா திருமணம் முடிக்கணும், எனது வாப்பா உமாவுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் கிடைக்கணும், அவருடைய நல்ல வாழ்க்கை போகணும் என்பதற்காக அவன் உழைப்பான், அதற்காக கஷ்டப்படுவான். அதுலதான் ரெண்டு மூன்று சகோதரர்கள் படித்திருப்பார்கள், அதுலதான் இரண்டு மூன்று சகோதரர்கள் வளர்ந்திருப்பார்கள். நாளைக்கு நம்ம வளர்ந்து நமது குடும்பம் நமது சொந்தம் என்று நம்ம போனோம் என்று சொன்னால் எப்படிப்பட்டவர்களாக, எவ்வளவு நன்றி கெட்டவர்களாக நாங்கள் நினைச்சு பாருங்க. எத்தனையோ குடும்பங்கள், ஒரு சில குடும்பங்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட வீதாசாரத்தில் ஒரு குடும்பங்கள் இதுக்கு விதிவிலக்க விதிவிலக்காக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான குடும்பங்களில் நிறைய பேருடைய வளர்ச்சிக்கு பின்னால ஒரு சகோதரர் இருப்பான். தாய் தந்தையை போல ஒரு சகோதரர் இருப்பான். அவனுடைய அவன் அவனோட வாழ்க்கை இன்னும் அதே இடத்துல இருந்திருக்கும், அதே கஷ்டப்பட்ட நிலைமையில அவன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பான். ஆனால் இவர் பெரிய ஒரு டாக்டராக மாறி இருப்பார், இவர் ஏதோ ஒரு நாட்டில் இருப்பார், பேசுறதுக்கு கூட என்ன செய்யாது, டைம் இருக்காது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த உறவைத்தான் இஸ்லாம் பேண சொல்கிறது. இதற்கு அல்லாஹ்விடத்திலே கிடைக்கக்கூடிய தண்டனை, இதற்கு அல்லாஹ் இதை பகைத்தால் இதற்கு கிடைக்கக்கூடிய தண்டனை, இதை பகைத்தால் இதற்கு நடக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய விசாரணைகள் சர்வசாதாரணமானதல்ல. இந்த இடத்துல இருந்தா நாங்கள் வளர்ந்திருக்கிறோம். இதுதான் இரத்த உறவு என்று சொல்லக்கூடிய அந்த இடம். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய நிலையிலிருந்து நம்ம பார்க்கக்கூடாது. நமக்கு பின் நம்ம நம்ம ஒன்றாக இருந்த அந்த இடத்தை நினைச்சு பாருங்க. இந்த உலகத்துல எல்லோரும் தான் நம்ம, அதாவது நம்ம பிறக்கிற நேரத்தில் நம்ம முதலாவது பார்த்த சகோதர சகோதரிகள், நமது உறவுகள், இன்றைக்கு அவங்கெல்லாம் எங்க, எந்த தூரத்தில் இருக்கிறார்கள், எங்க நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துல இருக்கிறாங்க. இவர்களோடு நம்ம ஒரு ஒரு கோல் எடுத்து பேச சுகமாக இருக்கிறீர்களா என்பது கேட்பதற்கும் பணம் தான் காரணமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த உறவில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவர்களோடு பேசுவதற்கு உங்களுக்கு வர வேண்டிய ஒரே ஞாபகம் நாம் வளர்ந்தது, வாழ்ந்தது, பிறந்தது, அந்த உறவு, அந்த காலங்கள் தான் உங்களுக்கு என்ன செய்யணும், வர வேண்டும். அன்புள்ள சகோதரர், இதைத்தான் இஸ்லாம் என்ன செய்கிறது, எங்களுக்கு வலியுறுத்துகிறது.